யெகோவா ஈரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோமே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மாவே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரூவாவே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரெபேக்காவே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசியே உமக்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேலே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். இருக்கிறவராக இருக்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்றவரே ஸ்தோத்திரம். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்றவரே ஸ்தோத்திரம். நீ என்னை காண்கிற தேவன் ஸ்தோத்திரம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்றவரே ஸ்தோத்திரம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றவரே ஸ்தோத்திரம். உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்றவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார் ஸ்தோத்திரம். நீ கீழாகாமல் மேலாவாய் ஸ்தோத்திரம். ஏந்துவேன் என்றவரே ஸ்தோத்திரம். சுமப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். தப்புவிப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்றவரே ஸ்தோத்திரம். என் துருகமே ஸ்தோத்திரம். என் கேடகமே ஸ்தோத்திரம். அரணே ஸ்தோத்திரம். கோட்டையே ஸ்தோத்திரம். அடைக்கலமே ஸ்தோத்திரம். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொன்னவரே ஸ்தோத்திரம். நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவரே ஸ்தோத்திரம். சூனேமியாளின் மகனை உயிரோடு எழுப்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் உமக்கு ஸ்தோத்திரம். என்னை தெரிந்து கொண்டவரே ஸ்தோத்திரம். என்னை முன்குறித்தவரே ஸ்தோத்திரம். என்னை பிரித்தெடுத்தவரே ஸ்தோத்திரம். என்னை அழைத்தவரே ஸ்தோத்திரம். நாகமானின் குஷ்டரோகத்தை அற்புதமாக சுகமாக்கினவரே ஸ்தோத்திரம். நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். ஏசா யாக்கோபு என்பவர்களை சமாதானமாக செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொன்னவரே ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீரே ஸ்தோத்திரம். ஆதாம் ஏவாளோடு உலாவினவரே ஸ்தோத்திரம். ஏனோக்கோடு தேவன் நடந்தீரே ஸ்தோத்திரம். நோவா குடும்பத்தை பேழையில் காப்பாற்றினீரே ஸ்தோத்திரம். ஈசாக்கு தன் மனைவிக்காக ஜெபிக்க வைத்தீரே ஸ்தோத்திரம். யாக்கோபை இஸ்ரவேலாக மாற்றினவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தாவீதை இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டீரே ஸ்தோத்திரம். சாலமோனை எருசலேம் தேவாலயத்தை கட்டச் செய்தீரே ஸ்தோத்திரம். செங்கடலை பிளந்தவரே ஸ்தோத்திரம். யோசுவாவை ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதவனாக கண்டீரே ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை மோதிரமாக வைப்பேன் என்று சொன்னவரே ஸ்தோத்திரம்.
முத்திரை.
தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரனை சுகப்படுத்தினவரே ஸ்தோத்திரம். பேதுருடைய மாமியை சுகப்படுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐந்து அப்பம் ரெண்டு மீன் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேலானவரை போஷித்தீரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களே மன்னாவை புசிக்கச் செய்தீரே ஸ்தோத்திரம். நீதியுள்ளவரே ஸ்தோத்திரம். நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் வேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறவரே ஸ்தோத்திரம். வார்த்தையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆறுதலே ஸ்தோத்திரம். எங்கள்
கல்வாரி அன்பே.
ஸ்தோத்திரம். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக வேண்டுதல் செய்கிறவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட நிற்கும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மேசியாவே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம். கால் மிதிக்கும் தேசத்தை உனக்கு தருவேன் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண் பார்க்கும் பூமியை எல்லாம் உனக்கு தருவேன் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் நம்புகிறது அவராலே வரும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக சிந்தப்பட்ட உம்முடைய ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்காக சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை உம்முடைய பேரில் வந்ததே, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக முள்முடி சூட்டப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக சிலுவை சுமந்தவரே ஸ்தோத்திரம். எங்கள் பாவங்களை சிலுவையில் சுமந்து தீர்த்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனம் திரும்புங்கள் என்றவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தாங்குபவரே ஸ்தோத்திரம். நான் நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
மேல்
இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆயிரம் மடங்கு எங்களை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று திருவுளம் பற்றினவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களை ரட்சிக்கிறவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். திகையாதே கலங்காதே என்றவரே
உமக்கு கோடான கோடி.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.